சித்ரா பௌர்ணமி என்பது இந்து நாட்காட்டியின் சித்திரை மாதத்தில் வரும் முழு நிலவு நாளாகும். இது ஒரு முக்கிய சக்தி நேரம் மற்றும் புனிதமான நாள் என்றும் நம்பப்படுகிறது. மரணக் கடவுளான யமனின் அதிகாரப்பூர்வ புத்தக காப்பாளரான சித்ரகுப்தாவை வழிபடுவதற்கு ஏற்ற நாள். சித்ரகுப்தர் இந்த நாளில் பிறந்தார் என்று கருதப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி என்பது சிவபெருமானின் உதவியாளரான சித்ரகுப்தரை கௌரவிக்கும் நாளாகும். சித்ரகுப்தர் மனிதர்கள் செய்த அனைத்து நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பதிவுகளை வைத்திருப்பதாகவும், அதற்கான நடவடிக்கையை எடுக்கும் சிவபெருமானிடம் அதை விவரிப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த இறைவனை போற்றும் மற்றும் நினைவு கூறும் நாளாகும் சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் மக்கள் சித்ரகுப்தரின் ஆசீர்வாதத்தை நாடுகிறார்கள். சித்ரா பௌர்ணமி ஏன் கொண்டாடப்படுகிறது? சித்ரா பௌர்ணமி ஒரு தனிநபரின் நல்ல செயல்கள் மற்றும் தீய செயல்கள் பதிவு செய்யப்படுகின்றன மற்றும் அதற்கேற்ற வெகுமதி அளிக்கப்படும் என்றும் வலியுறுத்துகிறது. பூமியில் வாழும்போது நமது செயல்கள் விளைவுகளை ஏற்படுத்தாது, ஆனால் அவை மரணத்திற்குப் பிறகும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். சித்ரா பௌர்ணமி என்பது சடங்குகள் மற்றும் பூஜைகள் மூலம் பாவங்களைப் போக்க ஒரு சிறந்த வாய்ப்பாகும். சித்ரா பௌர்ணமியின் புராண கதை. சித்ரா பௌர்ணமியை சுற்றியுள்ள ஒரு சுவாரஸ்யமான புராண கதை தேவர்களின் ராஜாவான இந்திரன் மற்றும் அவரது குரு பிரகஸ்பதியை உள்ளடக்கியது. இந்திரனுக்கும் பிரகஸ்பதிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன் விளைவு, முனிவர் இந்திரனுக்கான தனது ஆலோசனையை கூறுவதை நிறுத்தினார். இதனால் இந்திரனால் தன் கடமைகளை திறம்பட செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இந்திரன் இறுதியில் குருவின் மன்னிப்பை நாடினார். இந்திரனின் அவல நிலையைக் கண்டு மனம் வருந்திய பிரகஸ்பதி அவரது பாவங்களைக் கழுவ பூமிக்கு யாத்திரை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். இந்திரன் அறிவுறுத்தியபடி செய்தார். உடனே தன் தோள்களிலிருந்து பாரம் தூக்கப்பட்டதை உணர்ந்தார். அவர் சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்த முடிவு செய்து தமிழ்நாட்டில் மதுரையில் ஒரு கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை வணங்கத் தொடங்கினார். இது சித்ரா பௌர்ணமி அன்று நடந்தது. இந்த நிகழ்வின் நினைவாக சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பூஜை நடக்கிறது. ஒரு சமயம் கைலையில் பார்வதி தேவி தங்கப் பலகையில் சித்திரம் ஒன்றை வரைந்தார். அந்த சித்திரத்திற்கு சிவனாரை உயிர் கொடுக்க வேண்டினார். அந்த வேண்டுகோளை ஏற்று சிவபெருமானும் சித்திரத்திற்கு உயிர் கொடுத்தார். இவ்வாறு சித்திரத்திலிருந்து தோன்றியதால் அவர் சித்திரபுத்திரன் என்றும் சித்திரகுப்தர் என்றும் அழைக்கப்படலானார். சித்திரத்திலிருந்து சித்திரகுப்தர் தோன்றியதைக் குறிக்கும் சித்ரா பௌர்ணமி என பெயர் ஏற்பட்டது என புராணங்கள் கூறுகிறது.
வசந்த ருதுவில் நீர்நிலைகள் தெளிவாக இருக்கும். அந்த தெளிந்த நீரில் பௌர்ணமி நிலவு அழகிய சித்திரத்தைப் போல் தோன்றும் என்பதால்தான் சித்ரா பௌர்ணமி என பெயர் ஏற்பட்டது என்று மற்றும் ஒரு கதை கூறுகிறது. அண்ட சராசரங்களிலுள்ள முன்னாள் கணக்குகளையும் பிரம்மா, விஷ்ணு முதலானவர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளையும் தினமும் தமக்கு தெரிவிக்கும்படி உத்தரவு பிறப்பித்திருந்தார் சிவபெருமான். அதன்படி சித்திரபுத்திரனார் கைலையில் இருந்து கொண்டு கணக்குகளை எழுதி வந்தார். ஒரு சமயம் தேவேந்திரன் தனக்கு மக்கட்பேறு வேண்டுமென்று தர்மங்கள் பல புரிந்து இறைவனை நோக்கி இந்திராணியுடன் தவம் புரிந்தார். சிவபெருமான் காமதேனுவை அழைத்து இந்திரன் இந்திராணி தவத்தை எடுத்துரைத்து பின்னர் சித்திரபுத்திரரை இந்திரனுக்கு புத்திரனாக பிறந்து அவன் கவலையை தீர்க்குமாறு அருள் புரிந்து அருளினார். அங்கனமே சித்திரபுத்திரனார் காமதேனுவின் வயிற்றில் உதித்து பாவ புண்ணியங்களை பகுத்து வந்தார். இந்த சித்திரபுத்திர நாயனார் கதை சித்ரா பௌர்ணமி அன்று ஆலயங்களில் படிக்கப்பட்டு அன்னதானங்கள் நடைபெற்று வருகின்றன. சித்திரக்கதை, சித்திரைக் கஞ்சி எனவும் வழங்கப்படும். பாவங்களிலிருந்து விடுபடவும் நரகத்திற்கு போகாமல் இருக்கவும் இந்த விரதம் மேற்கொள்கின்றனர். இந்த நாளில் மரண தேவனின் விசேஷ பிரதிநிதியான சித்திரகுப்தனுக்கு விசேஷ வழிபாடு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி தினத்தில் செய்யப்படும் இந்த பூஜையால் மேல் உலகில் உள்ள தேவர்கள் திருப்தியடைந்து மனிதர்களின் செயல்களை மிகுந்த பரிவுடன் தீர்மானிக்கிறார்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க Kadhai Chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.